வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியின் கருப்பொருள் ராஜாக்களும் தீர்க்கதரிசிகளும்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சாமுவேலின் புத்தகத்தை தொடர்ந்து இன்று முதல் ராஜாக்களின் புத்தகங்களை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். நாம் சாமுவேல் புத்தகத்தை படிக்கும்போது கற்றுக்கொண்டது போல இந்த புத்தகமும் தேவனுடைய ராஜ்யத்தை குறித்தே பேசுகிறது. பழைய ஏற்பாட்டில் தேவனுடைய ராஜ்யம் என்ற கருத்து மிக எளிதாக விளக்கப்பட்டுள்ளது. இது புதிய ஏற்பாட்டின் மிக முக்கியமான கருத்து. புதிய ஏற்பாட்டின் தேவனுடைய ராஜ்யம் என்ற கருத்தை எளிதாக புரிந்து கொள்ள பழைய ஏற்பாட்டின் ராஜாங்க இலக்கியங்கள் உதவுகிறது. தேவனுடைய ராஜ்யம் என்பது தேவனுக்கு ஒரு ராஜ்யம் உண்டு, அதில் தேவன் ராஜாவாயிருக்கிறார் என்பதாகும். தேவன் எபிரேய மக்களின் ராஜாவாக இருக்க விரும்பினார். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய ராஜரீகத்தை ஏற்றுக்கொண்டு அவருடைய குடிமக்களாய் இருந்திருந்தால் தேவனுடைய ராஜ்யம் இந்த பூமியில் நிறுவப்பட்டிருக்கும். ஆனால் ஜனங்கள் இந்த அமைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் தேவன் அவர்களுக்கு ராஜாவாய் இருப்பதை புறக்கணித்தார்கள். இதை நாம் 1 சாமுவேலின் புத்தகத்தில் படித்தோம். முதலாம் இரண்டாம் ராஜாக்களில் நாம் படிக்கும் ராஜாக்கள் தேவனுடைய பரிபூர்ண சித்தத்தினால் ஏற்படுத்தப்பட்டவர்கள் அல்ல, மாறாக தேவனுடைய அனுமதிக்கும் சித்தத்தின் பேரில் ஆட்சி புரிந்தனர். அதாவது தேவன் மோசேயை தெரிந்து கொண்டது போல இவர்களை தெரிந்து கொள்ளவில்லை. மாறாக இஸ்ரவேல் ஜனங்களால் தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜாக்கள் அவர்களை ஆள தேவன் அனுமதித்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை தங்களுக்கு ராஜாவாக இருக்க வேண்டாம் என்று கூறியதன் விளைவாக ஏற்பட்ட மனிதர்களின் ராஜ்யத்தை குறித்துதான் முதலாம் இரண்டாம் ராஜாக்களின் புத்தகத்தில் வாசிக்கிறோம். தேவனுடைய ராஜ்யத்தை நிறுவ தேவன் விரும்பினார். ஆனால் இஸ்ரவேல் ஜனங்கள் மனிதர்களின் ராஜ்யத்தை விரும்பினர். ராஜாக்களின் முதலாம் புத்தகத்தில் பிரிந்து போன ராஜ்யத்தை குறித்து படிக்கிறோம். ராஜாக்களின் இரண்டாம் புத்தகத்தில் இந்த ராஜ்யங்கள் சிறைப்பிடிக்கப்பட்டு போவதை படிக்கிறோம். இந்த சரித்திர புத்தகங்களை படிக்கும்போது இதில் நமக்கு எச்சரிப்புகளாகவும் மாதிரிகளாகவும் கொடுக்கப்பட்டுள்ளவைகளை கற்றுக்கொள்ள இருக்கிறோம்.
ராஜாக்களின் 2 புத்தகங்களும் எச்சரிப்புகளாய் அடங்கியிருக்கிறது. ராஜாக்களின் புத்தகத்தில் ஏராளமான எச்சரிப்புகள் அடங்கியிருக்கிறது. ஏனென்றால் இந்த ராஜாக்களில் அநேகர் மிகவும் கெட்டவர்களாகவும் அதனால் மக்கள் அனுபவித்த வேதனைகள் அதிகமாகவும் காணப்படுகிறது. ஒழுக்கம் கெட்ட அவர்களது ராஜாக்களினால் உண்டான விளைவுகளை நாம் படிக்கும்போது இந்த விளைவுகளுக்கு தேவன் எவ்விதத்திலும் காரணர் அல்ல என்பதையும் நாம் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு பொறுப்பு இஸ்ரவேல் ஜனங்கள்தான். ஏனென்றால் அவர்கள்தான் தங்களுக்கு ராஜாக்களை கேட்டார்கள். ராஜாக்களின் 2 புத்தகங்களின் முக்கியத்துவம் என்னவென்றால், அவைகள் இஸ்ரவேல் ராஜ்யத்தின் பிளவை குறித்தும் அழிவை குறித்தும் அடிமைத்தனத்திற்கு உட்பட்டதை குறித்தும் தெளிவாக கூறுகிறது. முதலாம் இரண்டாம் ராஜாக்களின் புத்தகத்தை எபிரேய தேசத்தின் வளர்ச்சியும் வீழ்ச்சியும் என்று கூறலாம். 2 ராஜாக்கள் 17ஆம் அதிகாரம் 22ஆம் 23ஆம் வசனங்கள் இஸ்ரவேலின் வடக்கு ராஜ்யம் சிறைப்பட்டு போவதை குறிப்பிடுகிறது. இஸ்ரவேல் தேசத்தின் வடக்கு பகுதியில் வசித்து வந்த 10 கோத்திரத்தாரையும் அசீரியர்கள் கைப்பற்றினார்கள். அவர்கள் அசீரியாவிற்கு சிறை கைதிகளாக கொண்டு போகப்பட்டார்கள். அதன் பின்பு அவர்களை குறித்த எந்த செய்தியும் வேதாகமத்தில் கொடுக்கப்படவில்லை. அவர்கள் காணாமற் போன இஸ்ரவேலர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். 2 ராஜாக்கள் 25ஆம் அதிகாரத்தில் தெற்கு ராஜ்யம் பாபிலோனின் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சாரால் சிறைப்பிடிக்கப்படுவதை வாசிக்கிறோம். 70 ஆண்டுகளுக்கு பிறகு பெர்சியா தேசம் பாபிலோனை கைப்பற்றியது. பெர்சியா அரசனான கோரேஸ் தேவனால் தொடப்பட்டவனாக தனது எல்கைக்குள்ளே இருக்கும் யூத மக்கள் விடுதலை பெற்றவர்களாய் திரும்பி சென்று அவர்கள் ராஜ்யத்தையும் தேசத்தையும் திரும்ப கட்டும்படியாய் கட்டளை கொடுத்தார். இவைகளுக்கு பிறகு யூத ஜனங்கள் கைப்பற்றப்பட்ட பின்பு எழுதப்பட்ட சரித்திர புத்தகங்களை நாம் படிப்போம். எஸ்ரா, நெகேமியா, எஸ்தர் ஆகிய புத்தகங்கள் பாபிலோனிய அடிமைத்தனத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் திரும்பி வரும் செய்தியை கூறுகிறது. இஸ்ரவேல் தேசத்திற்கு திரும்ப வராமல் இருந்த ஜனங்களுடைய வாழ்க்கையில் நடைபெற்ற காரியங்களை குறித்துதான் எஸ்தரின் புத்தகத்தில் படிக்கிறோம். இதோடு சரித்திர புத்தகங்கள் நிறைவு பெறுகிறது. தீர்க்க தரிசன புத்தகங்களை எழுதிய தீர்க்கதரிசிகள் அனைவரும் இந்த சரித்திர காலத்தில்தான் வாழ்ந்து வந்தார்கள். பழைய ஏற்பாட்டின் கவிதை புத்தகங்களை கற்ற பிறகு நாம் தீர்க்கதரிசிகளை குறித்து படிப்போம். பொதுவாக தீர்க்கதரிசிகள் தாங்கள் வாழ்ந்த காலத்தில் ராஜா தவறு செய்யும் போது அவர்களை கடிந்து கொண்டனர். இதுதான் தேவனுடைய வார்த்தை. இந்த வார்த்தைகளை விட்டு நீர் விலகும் போது தேவனுடைய கோபம் உம்மேலும் உம்முடைய சந்ததியார் மேலும் வரும் என்று அவர்களுக்கு அறிவுரை கூறினார்கள். மேலும் ஜனங்கள் தங்கள் தேவனாகிய கர்த்தரை விட்டு வழி விலகி போகும்போதும் அவர்களை நல்வழிப்படுத்தினர்.
தீர்க்கதரிசி என்ற வார்த்தை தேவனுக்காக பேசுபவர் என்று பொருள்படும். தீர்க்கதரிசிகள் தேவனிடமிருந்து வார்த்தைகளை பெற்று அதை மக்களுக்கு அறிவித்தார்கள். மோசே தேவனிடமிருந்து வார்த்தைகளை பெற்றுக் கொடுத்தார். யோசுவா முதல் தீர்க்கதரிசிகள் இந்த எழுதப்பட்ட வார்த்தைகளையே பிரசங்கித்தார்கள். தீர்க்கதரிசிகள் தேவனிடமிருந்தும் வெளிப்படுத்துதல் பெற்றனர். தேவனிடமிருந்து பெற்ற வெளிப்படுத்துதல்களையும் அவர்கள் பிரசங்கித்தார்கள். சில நேரங்களில் அவர்கள் முன் அறிவிப்பவர்களாக செயல்பட்டார்கள். அவர்கள் பிற்காலத்தில் நடக்க இருப்பவற்றை முன் அறிவித்தார்கள். இது நமக்கு மிகவும் ஆச்சரியமாக காணப்படுகிறது. இன்றும் அநேகர் தீர்க்கதரிசி என்று கூறியவுடன் முன் அறிவிப்பவர்கள் என்றே நினைக்கின்றனர். முன் அறிவித்தல் என்பது அவர்களுடைய ஊழியத்தின் ஒரு பகுதியாக இருந்தாலும் இது அவர்களுடைய ஊழியத்தின் ஒரு சிறு பகுதியாகவே காணப்பட்டது. அவர்களுடைய பிரதான பணி என்னவென்றால் தேவனுடைய வார்த்தைகளை மக்களுக்கு போதிப்பது ஆகும். நாம் ஏற்கனவே ஆசாரியர்கள் தேவனுடைய வசனத்தை கற்றுக் கொடுக்கும் பணியையும் செய்து வந்தார்கள் என்று கற்றுக்கொண்டோம். ஜனங்கள் தேவனுடைய வார்த்தையில் ஏற்படும் சந்தேகங்களை ஆசாரியர்களிடம் கேட்கும்போது அவர்கள் அதன் விளக்கத்தை கொடுத்தனர். மேலும் அவர்கள் ஜனங்களுக்கு வேதாகமத்தை ஒழுங்காக கற்றுக் கொடுக்கவும் செய்தனர். தீர்க்கதரிசிகள் வேதாகமத்தின்படி ஜனங்கள் நடக்க அவர்களை ஊக்குவித்தார்கள். ஜனங்கள் தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது தேவனுக்காக பேசுபவர்களாய் தீர்க்கதரிசிகள் காணப்பட்டனர். இதற்கு உதாரணமாக 1 ராஜாக்கள் புத்தகத்தில் எலியா காணப்படுகிறார். நாம் நியாயாதிபதிகள் புத்தகத்தை படிக்கும்போது யோசுவா தனக்கு பின் ஜனங்களை வழிநடத்தக்கூடிய தலைவர் ஒருவரை ஆயத்தப்படுத்தவில்லை என்று படித்தது உங்களுக்கு நினைவிருக்கும் என்று எண்ணுகிறேன். இதனால் நியாயாதிபதிகள் காலத்தில் சரியான தலைமைத்துவம் காணப்படவில்லை. ஒவ்வொரு நியாயாதிபதியும் மரித்த பின் மக்களை சரியான வழியில் நடத்தும் தலைவர் இல்லாத சூழ்நிலை காணப்பட்டது. நியாயாதிபதிகள் தங்களுக்கு பின்வரும் தலைவரை ஏற்படுத்துவதில் வெற்றி பெறவில்லை. எலியா தமக்கு பின்வரும் தீர்க்கதரிசியை உருவாக்குவதில் வெற்றி கண்டார். அவர் தமது ஊழிய காலத்தின் போதே எலிசாவுக்கு பயிற்சி கொடுத்தார். அவர் தமது ஊழிய காலம் முடிந்தபோது தமது சால்வையை எடுத்து எலிசாவின் மீது போட்டார். எலிசாவும் பெரிய தீர்க்கதரிசியாக மாறினார். ராஜாக்களின் புத்தகத்தை படிக்கும்போது இந்த இரு பெரிய தீர்க்கதரிசிகளையும் விரிவாக கற்றுக்கொள்வோம். அதே நேரத்தில் இன்னும் சில சிறிய தீர்க்கதரிசிகளும் தேவனால் பயன்படுத்தப்பட்டனர். அவர்கள் தேவனுக்காக ஆற்றிய பணிகளையும் நாம் கற்றுக்கொள்வோம். குறிப்பாக 1 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரத்தில் குறிப்பிடப்படும் மிகாயா ஒரு சிறிய தீர்க்கதரிசிதான்.
இஸ்ரவேல் ராஜ்யம் இரண்டாக பிரிக்கப்பட்ட போது பொதுவாக இரண்டு ராஜ்யங்களும் எதிரிகளாகவே வாழ்ந்து வந்தனர். சில நேரங்களில் அவர்கள் ஒற்றுமையாக இருந்தனர். வடக்கு ராஜ்யத்தை அரசாண்ட அநேக ராஜாக்கள் ஒழுக்கம் கெட்டவர்களாகவும் தேவனை விட்டு வழி விலகி போனவர்களாகவும் காணப்பட்டார்கள். தெற்கு ராஜ்யமாகிய யூதாவிலே அவ்வப்போது தேவ பயமுள்ள ராஜாக்கள் ஆட்சி செய்தனர். இருந்த போதிலும் அவர்கள் தாவீதைப் போல சிறந்தவர்கள் அல்ல. எசேக்கியா, யோசபாத், யோசியா போன்றவர்கள் தேவ பயமுள்ள சிறந்த அரசர்கள். 1 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரத்தில் வடக்கு ராஜ்யமாகிய இஸ்ரவேலின் ராஜாவும் தெற்கு ராஜ்யமாகிய யூதாவின் ராஜாவும் ஒருவரை ஒருவர் சந்திக்கிறார்கள். வடக்கு ராஜ்யத்தின் அரசன் ஆகாப். அவன் மிகவும் ஒழுக்கம் கெட்ட ஒரு அரசன். யோசபாத் தெற்கு ராஜ்யத்தின் அரசன். யோசபாத் வாழ்க்கையில் சில நல்ல காரியங்களும் இருந்தது. இந்த இரண்டு அரசர்களும் சந்தித்த போது ஆகாப், எனது பகுதியாகிய ராமோத்தை சீரிய தேசத்து அரசன் கைப்பற்றியிருக்கிறான். இந்த பகுதியை மீட்டுக்கொள்ள உனது படையை எனது படைகளோடு ஏன் அனுப்பக்கூடாது என்று கேட்டான். இது உங்களுக்கே ஆச்சரியமான சம்பவமாக தெரியலாம். இந்த இரண்டு அரசர்களை குறித்தும் நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது இந்த ஆகாப் என்ற இத்தனை மோசமான மனிதனோடு கூட எப்படி இந்த யோசபாத் என்னும் அரசன் இணைந்து செயல்படுகிறான் என்பது உங்களுக்கு ஆச்சரியமானதாய் தெரியும். ஆகாப் கரைப்பட்ட மனிதன். அவன் சீதோன் ராஜாவின் குமார்த்தியாகிய யேசபேலை திருமணம் செய்து கொண்டான். ஆகாப்பும் யேசபேலும் பாகால் என்னும் தெய்வத்தை வழிபடுகிற 450 தீர்க்கதரிசிகளையும் இன்னும் மற்ற தெய்வங்களை பின்பற்றிய 400 தீர்க்கதரிசிகளையும் தங்கள் அரசவையில் வைத்திருந்தார்கள். இப்படியாக கள்ள தீர்க்கதரிசிகள் அவர்களிடத்தில் இருந்தார்கள். ஆகாப் தனது யோசனையை யோசபாத்திடம் தெரிவித்த போது, யோசபாத், நீ கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளிடத்தில் இதை குறித்து விசாரித்தாயா என்று கேட்டார். ஏனென்றால் அக்காலத்தில் அரசர்கள் செய்யும் ஒவ்வொரு முக்கியமான தீர்மானங்களிலும் தீர்க்கதரிசிகளை கலந்து ஆலோசித்தார்கள். ஆகையால் பாகாலின் 400 தீர்க்கதரிசிகளை அழைத்து அவர்களிடம், நாங்கள் சீரியருக்கு எதிராக யுத்தத்திற்கு போகலாமா என்று விசாரித்தான். இந்த தீர்க்கதரிசிகள் ஆகாப் என்ன பதிலை எதிர்பார்க்கிறார் என்பதை குறிப்பறிந்து, நீங்கள் புறப்பட்டு போகலாம், அவர்களை நீங்கள் மேற்கொள்வீர்கள் என்று கூறினார்கள். இந்த தீர்க்கதரிசிகளில் ஒருவன் சிதேக்கியா. இவன் இரும்பினால் கொம்புகளை உருவாக்கி தன் தலையில் அதை மாட்டிக்கொண்டு காட்டெருமையைப் போல முட்டிக்காட்டி, இப்படிதான் நீங்கள் சீரிய இராணுவத்தை கிழித்தெறியப் போகிறீர்கள், ஆகவே புறப்பட்டு போய் அவர்களை முறியடித்து போடுங்கள் என்று கூறினான். ஆனால் இவைகள் எல்லாவற்றிலும் யோசபாத் திருப்தி அடையவில்லை.
அவர் ஆகாப்பை தனியே அழைத்து, இந்த தீர்க்கதரிசிகள் எல்லாம் உண்மையானவர்களாய் தெரியவில்லை. இஸ்ரவேலர்களுக்குள்ளே உண்மையான தீர்க்கதரிசி யாரும் இல்லையா? இவர்கள் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை என்று கூறினார். ஆகாப் பதிலாக, ஒருவன் இருக்கிறான், அவன் இங்கு இல்லை, நான் அவனை பகைக்கிறேன். அவன் என்னை குறித்து நன்மையாக அல்ல தீமையாகவே தீர்க்கதரிசனம் சொல்லுகிறவன், அவனை நான் வெறுக்கிறேன் என்றான். ஆனால் யோசபாத்தோ, உடனே அவரை இங்கு அழைப்பியுங்கள், அவரது வாக்கையும் கேட்போம் என்றார். அவர்தான் மிகாயா. ஆகாப் யோசபாத்தின் கட்டாயத்தின் பேரில் உற்சாகமற்றவனாக மிகாயாவை அழைத்து வர ஆள் அனுப்பினான். அந்த ஆள் சென்று மிகாயாவை அழைத்து வந்தான். தொடர்ந்து நடைபெற்றது என்ன என்பதை குறித்து அடுத்த நிகழ்ச்சியில் சிந்திக்க இருக்கிறோம். அன்பானவர்களே, ராஜாக்களும் தீர்க்கதரிசிகளும் என்று கூறியவுடன் தீர்க்கதரிசிகள் தேவனால் அழைக்கப்பட்டவர்கள் என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். ராஜாக்கள் மக்கள் விருப்பத்தின் பேரில் ஏற்படுத்தப்பட்டவர்கள். ஆகவே பொதுவாக ராஜாக்கள் தீர்க்கதரிசிகள் உறவு சீராக இல்லை. அதே நேரத்தில் கள்ள தீர்க்கதரிசிகள் ராஜாவை பிரியப்படுத்துவதை தொழிலாக கொண்டிருந்தனர். தேவனுடைய தீர்க்கதரிசிகளோ தேவனுடைய சித்தத்தையே நிறைவேற்றினர். யோசியா உண்மையான தீர்க்கதரிசி வேறு யாராவது உண்டா என்று விசாரித்ததற்கு ஆகாப் ஒரு தீர்க்கதரிசி அழைக்கிறான். அந்த தீர்க்கதரிசியின் பெயர் மிகாயா. மிகாயாவை அழைக்கப் போனவன் அவனிடம், எல்லா தீர்க்கதரிசிகளும் ராஜாவுக்கு நன்மையான வாக்கை கூறுவது போல் உம்முடைய வாக்கும் அமைய வேண்டும் என்று கூறினார். ஆகாப்புடைய அரண்மனையில் இரு ராஜாக்களுக்கு முன்பாக மிகாயா தீர்க்கதரிசி மிகுந்த மரியாதையுடன் கொண்டு வரப்படுகிறார். ஆகாப் மிகாயாவிடம், நாங்கள் சீரியரோட யுத்தம் பண்ண போகலாமா என்று கேட்டார். அதற்கு மிகாயா, போகலாம், உமக்கு வாய்க்கும், கர்த்தர் அதை உம்முடைய கையில் ஒப்புக் கொடுப்பார் என்றார். ஆகாப் அதை கேட்டு அதிர்ச்சி அடைந்து, மிகாயா, தேவனுடைய உண்மையான வார்த்தைதான் என்னிடம் கூறுகின்றாயா என்று கேட்டான். அதற்கு மிகாயா, இஸ்ரவேலர் எல்லாரும் மேய்ப்பன் இல்லாத ஆடுகளைப் போல் மலைகளிலே சிதறப்பட்டதை கண்டேன் என்றார். அதாவது இஸ்ரவேலின் ராஜா இறந்து போனதால் இஸ்ரவேலர் சிதறப்பட்டதை கண்டேன் என்கிறார். ஆகாப் யோசபாத்திடம், இவன் என்னை குறித்து நன்மையாக அல்ல தீமையாகவே தீர்க்கதரிசனம் சொல்கிறவன் என்று நான் உம்முடைய சொல்லவில்லையா என்றான். கள்ள தீர்க்கதரிசிகள் கூறியபடி ஆகாபும் யோசபாத்தும் சீரியருக்கு விரோதமாக இஸ்ரவேல் மற்றும் யூதாவின் படைகளை நடத்தி செல்ல தீர்மானித்தனர். மிகாயா எல்லாரிடமும் தான் கூறிய தீர்க்க தரிசனத்திற்கான விளக்கத்தை கூறினார். அதாவது வானத்தில் தேவதூதர்கள் எல்லாரும் கர்த்தருக்கு முன்பாக நின்றார்கள். அப்பொழுது கர்த்தர் எனக்காக ஆகாபினிடத்தில் போகிறவன் யார் என்று கேட்டார். அப்போது ஒரு ஆவி புறப்பட்டு வந்து கர்த்தருக்கு முன்பாக நின்று, நான் அவனுக்கு போதனை செய்வேன் என்றது.
எதினால் என்று கர்த்தர் அதை கேட்டார். அப்பொழுது அது, நான் போய் அவனுடைய தீர்க்கதரிசிகள் எல்லாரின் வாயிலும் பொய்யின் ஆவியாயிருப்பேன் என்றது என்று கூறினார். ஆகாப் சீரியரோடு யுத்தம் பண்ண தனது படைகளுக்கு உத்தரவிட்டார். ஆனால் மிகாயாவை சிறையில் தள்ளி தான் திரும்பி வருமளவும் புசிக்க அப்பமும் தண்ணீரும் கொடுங்கள் என்று கட்டளையிட்டார். அதற்கு மிகாயா, நீர் திரும்பி வருவீரானால் கர்த்தர் என்னை கொண்டு பேசினதில்லை என்று அறிந்து கொள்ளும் என்று சத்தமிட்டு கூறினான். ஆகாப்பும் யோசபாத்தும் சீரியருக்கு விரோதமாக தங்கள் படைகளை நடத்தி சென்றனர். மிகாயா சிறையிலே மரித்து போயிருப்பார். இதுவே மிகாயாவை பற்றி நாம் கடைசியாக கேள்விப்படும் செய்தியாகும். சீரியரின் படை பலம் வாய்ந்தது. மிகாயா தீர்க்கதரிசியின் தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. ஆகாப் மற்றும் யோசபாத்தின் படைகள் ஆடுகளைப் போல் மலைகளில் சிதறி ஓடினர். சீரிய படை வீரன் ஒருவன் குறிப்பிட்ட நோக்கம் ஏதுமின்றி ஒரு வில்லை நாணேற்றி எய்தான். அது ஆகாப்பை தாக்கியது. ஆகாப்பிற்கு பலமான காயம் ஏற்பட்டது. ஆகாப் தன்னுடைய சாரதியை நோக்கி, என்னை யுத்தம் நடக்கும் இடத்தை விட்டு வெளியே கொண்டு போ என்றான். மாலையில் ஆகாப் மரித்து போனான். மிகாயாவின் தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. பெயர் கொடுக்கப்படாத பல தீர்க்கதரிசிகள் ராஜாக்களின் புத்தகத்தில் உள்ளனர். உதாரணமாக 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரத்தில் ஒரு தீர்க்கதரிசி யெரொபெயாமுக்கு எதிர்த்து நின்றார். யெரொபெயாம் தன் கையால் சுட்டிக்காட்டி அந்த தீர்க்கதரிசியை கைது பண்ண கூறினார். தீர்க்கதரிசிக்கு விரோதமாக நீட்டின கையை ராஜாவால் திருப்பி மடக்க முடியவில்லை. ஏனெனில் அந்த தீர்க்கதரிசியிடம் கர்த்தருடைய கரம் இருந்தது. எனவே அந்த ராஜா தீர்க்கதரிசியிடம், தயவு செய்து என் கைக்காக ஆண்டவரிடம் வேண்டிக்கொள் என்றான். தீர்க்கதரிசி ராஜாவின் கைக்காக தேவனிடம் வேண்டிக் கொண்டார். கர்த்தர் அற்புதமாக சுகமாக்கினார். யெரொபெயாம் எந்த தீர்க்கதரிசியை கைது செய்ய உத்தரவிட்டாரோ அதே தீர்க்கதரிசி இவன் வாழ்க்கையில் அற்புதம் செய்ய நேர்ந்தது. நாம் தேவனுடைய தீர்க்கதரிசிகளை குறித்து படிக்கும்போது அவர்களுக்கு அற்புத சக்தி இருந்தது என்று அறிகிறோம். புதிய ஏற்பாட்டில் இது கிருபை என்று அழைக்கப்படுகிறது. கிருபையானது உங்கள் வாழ்க்கையில் கிரியை செய்யும் போது நீங்கள் கிருபை பெற்றவர்கள் ஆவீர்கள். பரிசுத்த ஆவியானவரின் கிருபை இல்லாவிட்டால் தீர்க்கதரிசிகள் தங்கள் வாழ்வில் மிக பெரிய அற்புதங்களை செய்திருக்க முடியாது. அவர்கள் கர்த்தருடைய பணியை செய்வதற்கு தேவ வல்லமை பெற்றிருந்தனர். இதுவே கர்த்தருடைய ஊழியத்தில் அற்புதங்களை செய்ததற்கு காரணமாகும். தேவனுடைய வல்லமை இல்லாமல் இந்த தீர்க்கதரிசிகள் ராஜாக்களை எதிர்த்து நின்றிருக்க மாட்டார்கள். 1 ராஜாக்கள் புத்தகத்தின் பெரிய தீர்க்கதரிசியாக எலியாவை படிக்கிறோம். 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரத்தின் மூலம் அவருடைய கீர்த்தி வெளிப்படுகிறது.
ஆகாபின் தீர்க்கதரிசிகள் துன்மார்க்கமானவர்களாகவும் இஸ்ரவேல் ஜனங்களை வழிவிலக செய்கிறவர்களாகவும் காணப்பட்டார்கள். ஆகவே எலியா இஸ்ரவேல் ஜனங்களையும் ஆகாபின் தீர்க்கதரிசிகளையும் கர்மேல் பர்வதத்திற்கு வருமாறு அழைப்பு விடுத்தார். அங்கு உண்மையான தேவனை கண்டறிய அழைப்பு விடுத்தார். அவர் பாகால் தீர்க்கதரிசிகளிடம், நீங்கள் ஒரு பலிபீடத்தை கட்டி பலியை அதன் மேல் வையுங்கள், அதில் நெருப்பு வைக்கக்கூடாது. நானும் அதுபோலவே ஒரு பலிபீடத்தை கட்டி அதன் மேல் பலியை வைக்கிறேன். அவரவர் தேவனிடத்தில் நெருப்பை வானத்திலிருந்து அனுப்பும்படி கேட்போம். தேவன் வானத்திலிருந்து அக்னியை அனுப்பி பலிபீடத்தில் இருக்கிற பலியை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது யாருடைய தேவன் உண்மையானவர் என நாம் அறியலாம் என்றார். இஸ்ரவேல் ஜனங்கள் கர்மேல் மலையின் மேல் கூடினார்கள். பாகாலின் தீர்க்கதரிசிகள் காலையிலே அவர்களுடைய பலிபீடத்தை கட்டி பலியை அதன் மேல் வைத்தார்கள். பின்பு தங்கள் தெய்வத்தை நோக்கி வேண்டுதல் செய்தார்கள். அவர்கள் ஆர்வத்துடன் வேண்டுதல் செய்தார்கள். அவர்கள் தங்களை கீறிக்கொண்டும் அழுது கொண்டும் ஆடிக்கொண்டும் விண்ணப்பம் செய்தார்கள். எலியா மதியம் மட்டும் ஏதும் செய்யாமல் நின்று அவர்களை பார்த்து கொண்டிருந்தார். பின்பு பாகாலின் தீர்க்கதரிசிகளை கேலி பண்ண தொடங்கினார். எலியா அவர்களிடம், உரத்த சத்தமாய் கூப்பிடுங்கள், அவன் தேவனாமே, அவன் தியானத்தில் இருப்பான், அல்லது அலுவலாயிருப்பான், அல்லது பிரயாணம் போயிருப்பான், ஒருவேளை தூங்கினாலும் தூங்குவான், அவனை எழுப்ப வேண்டியதாயிருக்கும் என்றார். அவர்கள் அதிக வெறி கொண்டவர்களாக சாயங்காலம் மட்டும் வேண்டினார்கள். ஆனால் பலன் ஒன்றுமில்லை. அப்போது எலியா தமது பலிபீடத்தை சுற்றி ஒரு வாய்க்காலை வெட்டினார். அந்த வாய்க்கால் நிரம்பும் வரை பலிபீடத்தின் மேல் தண்ணீரை ஊற்றினார். பின்னர் எலியா அருமையான ஜெபம் செய்தார். அந்த ஜெபமாவது, ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேலிலே நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் நான் இந்த காரியங்களை எல்லாம் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் இன்று விளங்க பண்ணும். கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று ஜெபித்தார். உடனே அக்கினி வானத்திலிருந்து இறங்கி பலியையும் தண்ணீரையும் பட்சித்து போட்டது. இதைக் கண்ட இஸ்ரவேலர்கள் முகங்குப்புற விழுந்து, கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்று கூறினார்கள். இது இஸ்ரவேலர்களின் மத்தியில் எழுப்புதலை உண்டாக்கியது. ஆவிக்குரிய வாழ்வில் சோர்வுற்றிருந்த ஜனங்கள் மீண்டும் புது பலன் பெற்றார்கள். இந்த நேரத்தில் எலியா எரிந்து பிரகாசிக்கிறவராக காணப்பட்டார். அன்று எலியா தீர்க்கதரிசி ஆகாப் மற்றும் யேசபேலின் கள்ள தீர்க்கதரிசிகளுக்கு போதிக்கவில்லை. மாறாக அவருடைய செய்தி இஸ்ரவேல் ஜனங்களுக்கே உரியதாயிருந்தது. எலியா தம்முடைய செய்தியை எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள் என்று தொடங்கினார்.
இரு மனமுள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான் என்று வேதம் கூறுகிறது. ஆவிக்குரிய வாழ்வில் சந்தேகம் கொள்ளும் மனப்போங்கை எலியா இங்கு குறிப்பிடுகிறார். இந்த சந்தேகம் அவிசுவாசிகளுக்கு மட்டும் ஏற்படுவதில்லை. விசுவாசிகளும் சந்தேகம் கொள்ளும்போது இரண்டு நினைவுகளால் ஆவிக்குரிய வாழ்வில் குன்றி போகிறார்கள். இதைத்தான் எலியா இங்கு குறிப்பிடுகிறார். இரண்டு நினைவு கொண்ட மனிதர்களை குறித்து வேதாகமம் அதிகம் பேசுகிறது. நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, நீ குளிராயாவது அனலாயாவது இருந்தால் நலமாயிருக்கும். இப்படி நீ குளிருமின்றி அனலுமின்றி வெதுவெதுப்பாயிருக்கிறபடியினால் உன்னை என் வாயினின்று வாந்தி பண்ணி போடுவேன் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 15ஆம் 16ஆம் வசனங்கள் கூறுகின்றன. இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது என்று இயேசு கூறுகிறார். இரண்டு நினைவு கொண்டவர்களை வேதாகமம் எச்சரிக்கிறது. எலியா ஆவிக்குரிய வாழ்வில் உறுதியில்லாதவர்களுக்கு எதிர்த்து நின்றார். எலியாவின் உபதேசம் தேவ வல்லமையுடன் இருந்ததால் அதன் மூலமாக மிக பெரிய எழுப்புதல் உண்டாயிற்று. 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரத்தை படிக்கும்போது முற்றிலும் மாறுபட்ட எலியாவை படிக்கிறோம். 18ஆம் அதிகாரத்தில் கர்மேல் பர்வதத்தில் எரிந்து பிரகாசித்த எலியா இப்போது சோர்வுற்றவராக மனம் தளர்ந்தவராக காணப்படுகிறார். நடந்தது என்ன? கர்மேல் பர்வதத்தில் பாகாலின் தீர்க்கதரிசிகள் கொல்லப்பட்டனர். இவர்கள் யேசபேலால் பாதுகாக்கப்பட்டவர்கள். இதனால் யேசபேல் நாளை இந்நேரத்தில் எலியாவிற்கும் இது போலவே சம்பவிக்கும் என்று சொல்லி அனுப்பினார். இதை கேட்ட எலியா வனாந்தரத்திற்கு ஓடி ஒரு சூறை செடியின் கீழ் படுத்துக்கொண்டு நான் சாக வேண்டும் என்று ஜெபித்தார். வேதாகமத்தில் அநேக வேளைகளில் தேவன் தீர்க்கதரிசிகளை வல்லமையாக பயன்படுத்திய பின்பும் அவர்கள் தோற்றுப்போனவர்கள் போல் காணப்படுகிறார்கள். இது அவர்கள் அற்புதங்களை செய்தபோது, ராஜாவுக்கு முன்பாக நின்று ராஜாவையே கடிந்து கொண்ட போது அவர்களுக்குள் இருந்த தேவ வல்லமை புறப்பட்டதை குறிப்பிடுகிறது. ஆனால் அவர்கள் சாதாரண மனிதர்களாக செயல்பட்ட போது சரீரத்தின் பலவீனம் வெளிப்படுகிறது. சங்கீதம் 23 தாவீது, கர்த்தர் என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்று கூறுகிறார். இங்கு எலியாவின் ஆத்மாவும் ஆற்றி தேற்றப்பட வேண்டியது இருக்கிறது. இப்படி சோர்ந்து போன தேவனுடைய மனிதர்கள் ஒவ்வொருவரையும் தேவன் கையாளும் போது அவர்கள் எப்படி செயல்பட்டால் அந்த நிலையிலிருந்து வெளிவர முடியுமோ அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தேவன் அவர்களுக்கு கொடுக்கிறவராயிருக்கிறார். அனுதின வாழ்க்கைக்கு ஏற்றாற் போன்ற ஒரு நீதியின் பாதையை தேவன் அவர்களுக்கு காண்பிக்கிறார். அதிலே அவர்கள் நடக்கும்போது அவர்களுடைய ஆத்துமா ஆற்றி தேற்றப்படுகிறது. சூறை செடியின் அடியிலே தேவன் எலியாவை சந்தித்த போது எலியாவே இன்னும் சற்று நித்திரை செய் என்றுதான் சொல்கிறார். அது மட்டுமல்ல, தேவன் எலியாவிற்கு உணவு கொடுக்கிறார்.
தூங்கிக் கொண்டிருந்த அவனை எழுப்பி, எலியாவே புசி என்று சொல்கிறார். மீண்டுமாக நித்திரை செய்ய அனுமதிக்கிறார். இரண்டாம் முறை எலியா எழுந்தபோது அந்த பலத்தினாலே 40 நாட்கள் இரவும் பகலும் அவர் நடந்து செல்கிறார். இங்கே நாம் பார்ப்பது என்ன? அவரது சரீரத்தை குறித்து அவர் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய அளவு அக்கறை எடுத்துக்கொள்ளாமல் அதை குறித்து அவர் உதாசீனமாய் இருந்தார். ஆகவேதான் தேவன், எலியாவே, உன்னுடைய சரீரத்திற்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை நீ கொடுக்கவில்லை. நீ சாதாரண மனிதன்தான், உனக்கு தூக்கம் தேவை, ஆகாரம் தேவை என்று கூறி அவைகளை கொடுக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கக்கூடியவர் என்று கூறலாம். அதற்காக நாம் உணவு அருந்த வேண்டியதில்லை, நாம் உறங்க வேண்டியதில்லை என்று அர்த்தமாகாது. நம்முடைய அன்றாட தேவைகளை கொடுத்து தம்முடைய பணியை சிறப்பாக செய்ய தேவன் வழி நடத்துகிறார்.
இந்நிகழ்ச்சியை கேட்டமைக்கு நன்றி கூறுகிறோம். எமது முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் 34, திருநெல்வேலி 2, தமிழ்நாடு.